அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது யோக vasistam அப்படிங்கிற நூலில் முமுக்ஷி வியவகார பிரகரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் விஸ்வாமித்திர உபதேசம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முமுக்ஷு வியவகார பிரகரணம், தெய்வம் என்பது என்ன, மோட்ச உபாயங்கள். 15. விஸ்வாமித்திர உபதேசம். விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, rama, நீ அறிய வேண்டியது ஒன்றுமில்லை. வாழ்வில் தெரிந்து கொள்ள வேண்டியவைகளை நீயாகவே தெரிந்து கொண்டு ஆகிவிட்டது. அதன் காரணம் உனக்கு வைராக்கியம் ஏற்பட்டு ஞானமும் உதயமாகி இருக்கிறது. இனி நீ புதிதாக அறிய வேண்டியது ஒன்றுமில்லை. அறிந்ததை பெரியோர்களிடம் நிர்ணயித்துக் கொள்ள வேண்டியதுதான் பாக்கி. இதற்கும் ஏற்பாடு செய்துவிட்டால் சுகரை போல பக்குவம் அடைவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இந்த முதல்ல வைராக்கிய பிரகரணம் அப்படிங்கிற பகுதியில் வந்து ராமனுடைய மனநிலைமை என்ன, அவருக்கு என்ன, அவர் வந்து அவருடைய கலக்கத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி முழுவதும் பார்த்தோம். அவர் வந்து இங்கே ஏன் இந்த இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இங்கே யாருக்குமே ஒரு சுகம்ங்கிறதே கிடையாது. பாலிய காலத்தில் உண்டாகக்கூடிய சுகம் அடுத்த ஒரு விஷயம் வரும்போது அது மாறி போயிடுது. அப்போ அது அடுத்தடுத்து மாறி மாறி போயிட்டே இருக்குது. சின்ன வயசில் ஒரு ஆசை இருக்குது, ஆனால் அது பெரிய வயதாகும் போது அந்த ஆசை வேற மாதிரி மாறி நிற்குது. அப்போ அந்த சின்ன வயசு ஆசை அப்போ நிறைவேறும் போது நமக்கு அதில் திருப்தி உண்டாகிறது கிடையாது. இப்படி ஒன்று அடைஞ்சாலும் அது அதோடு நிற்கிறது கிடையாது. மீண்டும் மீண்டும் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள அது போயிட்டே இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி தான் இதை சரி பண்ணுறது, இதுக்கான தீர்வு தான் என்ன அப்படிங்கிறது தான் வந்து ராமணனுடைய ஒரு மனநிலைமையே இருந்தது. அவருக்கு வந்து இங்கே ஒரு மக்கள் வந்து ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை நிலையவே மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்களே, அந்த அவநிலையை எப்படி நம்ம போக்குறது, நாமளும் அதே மாதிரி ஒரு அவநிலையில் நம்ம சிக்கிட்டோம்னா நாம் எப்படி அதிலேருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிற பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார் அவர். இப்போ இந்த முமுக்ஷி விவகார பிரகரணத்தில் அந்த வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் இவருக்கு புத்திமதி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இவருக்கு சொல்லிக் கொடுங்க, இவரை அந்த சந்தேக பிடியிலிருந்து இவரை மீட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர்கிட்ட வசிஷ்டர் கேட்கவும், விஸ்வாமித்திரர் வந்து ராமன்கிட்ட அவருடைய மனநிலைமை முழுவதையும் அவங்க ராமன் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவர் வந்து பதில் உரைக்கிறாரு. நீ வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. நீ எதெல்லாம் வந்து ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறானோ அத்தனையும் நீ தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதனால உனக்கு ஒரு ஞானமும் உதயமாயிடுச்சு. அதனால நீ எந்த முயற்சி இல்லாமல் உனக்கு அது வந்துருச்சு. ஏன்னா அது முன் ஜென்மத்தினுடைய ஒரு பழக்கம். அது விட்ட குறை தொட்ட குறை மாதிரி அவர் முன்னாடி இருந்தே அந்த ஞானத்துக்கான பாதையில் இருந்ததுனால அவருக்கு எல்லாமே சுலபமாக வந்து புரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்து அது ஒரு ஒரு விஷயமா இருக்கும். இது ஒத்து வருமா ஒத்து வராதான்லாம் அவங்க யோசிக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ராமருக்கு அந்த ஒரு ஞானம் வந்துடுச்சு. இது நமக்கு அவசியம் தானான்னு கேட்குற அளவுக்கு அவர் வந்து வந்துட்டார். அப்போது நீ புதுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீ தெரிஞ்சு வச்சிருக்கிற பத்தியா, அதை நீ வந்து சரிதான் அப்படிங்கிறத நீ ஊர்ஜிதப்படுத்திட்டீன்னா போதும் ஒரு பெரியவர்கிட்ட. அதுக்கான ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டோம் அப்படின்னா உனக்கு உன்னுடைய சந்தேகம்ங்கிறது தீர்ந்து போயிடும். அதனால நீ உன்னுடைய மனநிலைமைங்கிறது சரியானது தான். நீ கரெக்டான ஒரு ரூட்டில் தான் நீ இருக்கிற, சரியான புரிதலில் தான் நீ இருக்கிற. ஆனால் உனக்கு அதில் கன்ஃபர்மேஷன் வேணும். ஒரு பெரியவர் வந்து ஆமாப்பா எனக்கு இப்படி தான் இருந்தது, நான் இந்த மாதிரி ஒரு படிநிலைகள்லாம் தாண்டி வந்திருக்கிறேன், நீ சரியாக தான் போயிட்டுருக்கிற அப்படின்னு ஒருத்தர் உறுதியாக சொல்லணும். அப்படி ஒரு நிலைமை உண்டாயிடுச்சு, அப்படி ஒரு விஷயத்தை உண்டு பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து உன்னுடைய சந்தேகத்தை தீர்த்தரலாம் அப்படிங்கிறத விஸ்வாமித்திரர் வந்து ராமன் கிட்ட சொல்கிறார். சுகர் விருத்தாத்தம் valmiki சொல்றாரு. இதை கேட்ட ராமன் சுகர் யார் என்றும் அவர் எப்படி இருந்தார் என்றும் எப்படி பக்குவம் அடைந்தார் என்றும் தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பதாக சொன்னான். விஸ்வாமித்திரர் அவன் இஷ்டப்படி சுகருடைய விருத்தாத்தத்தை சொன்னார். உன் தகப்பன் அருகில் உட்கார்ந்திருக்கும் ஞானியாகிய வியாசருக்கு சுகர் என்னும் நாமதேயம் பூண்ட அபூர்வமான புதல்வன் ஒருவன் இருந்தான். பிறவியிலேயே ஞானம் ஏற்பட்டிருந்ததால் இளைய வயதிலேயே ஞான மார்க்கத்தை அனுசரித்து 16 வயதுக்குள் சித்தியடைந்து விட்டார். ஆனால் எல்லாம் தம் சொந்த முயற்சியில் அறிந்து கொண்டபடியினால் தாம் அறிந்ததற்கு மேலாக ஏதாவது தத்துவம் உண்டா இல்லையா என்ற நிச்சயம் ஏற்படவில்லை. அதை பெரியோர்களிடம் கேட்டு நிர்ணயம் செய்து கொள்ள விரும்பி தம் தந்தையாகிய வியாசரையே குருவாக பாவித்து பின்வருமாறு கேட்டார். இப்போ வசிஷ்டர் வந்து valmiki வந்து நமக்கு தெரிவிச்சிட்டு இருக்கிறார் அந்த நடந்த சம்பாஷணையை. அதனால valmiki வந்து அதை சொல்றார். விஸ்வாமித்திரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுகர் மாதிரி நீ பக்குவம் அடையணும் அப்படின்னா அந்த சுகருடைய விருதாத்தத்தை நீ படிச்சீன்னா உனக்கு சுகர் என்ன பண்ணினாரு, உன்னுடைய மனநிலைமையில தான் சுகர் இருந்தார், அவர் எப்படி தன்னை மேம்படுத்திக்கிட்டாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு சந்தேகம் விலகிரும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். இப்போ சுகர் விருத்தாத்தத்தை விஸ்வாமித்திரர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அது எப்படி அப்படின்னா, அவருடைய தகப்பன் பக்கத்தால் வியாசர்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த வியாசருக்கு ஒரு பையன் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் சுகர் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர். அது ஒரு அபூர்வமான ஒரு புதல்வன். ஏன்னா அவர் பிறக்கும் போது இருந்தே அவர் ஞானியாகவே இருக்கிறாரு. வியாசருடைய பையன். ஆனால் அவருடைய சொந்த முயற்சியினாலேயே அவர் நிறைய விஷயத்தை அவர் வந்து கற்றுக்கிட்டார். இப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் உண்டாகுது. நாம கற்றுக்கிட்டது சரிதான், ஆனால் இதுக்கு மேலே வேற ஏதாவது கற்றுக்கிறதுக்கு இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு. கற்றுக்கிட்டது சரியாங்கிறது சந்தேகம் கிடையாது. நம்ம கற்றுக்கிட்டதை விடவும் வேற ஏதாவது விஷயங்கள் இருக்குமான்னு சொல்லி தான் அவருடைய இதே. ஏன்னா அவர் 16 வயசுக்குள்ளே சித்தி அடைகிற அளவுக்கான ஒரு பக்குவமுள்ள ஒரு பிள்ளையாக அவர் இருந்தார்.
அப்போ அதை ஒரு பெரியவங்க கிட்ட யார்கிட்டயாவது நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அவர்கிட்ட சொல்லி அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சந்தேகம் தீர்ந்துரும். இதுக்கு மேலே வேற ஏதாவது கற்றுக்க வேண்டியது இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய வியாசரைவே குருவாக ஏற்றுக்கிட்டு ஒரு பணிந்து அவர்கிட்ட வந்து சில கேள்விகளை வந்து சுகர் கேட்குறாரு. பின்வருமாறு கேட்டார். சம்சாரம் என்பது எப்படி ஏற்பட்டது? யாரால் ஏற்படுத்தப்பட்டது? இதற்கு எப்போதுதான் ஓய்வு? வியாசர் இந்த கேள்விகளை கேட்டு தக்கவாறு பதில் சொன்னார். சுகர் இவைகளை தாமாகவே அறிந்திருப்பதாகவும் இவைகளுக்கு மேல் ஏதாவது தத்துவம் உண்டா என்றும் கேட்டார். நீ தெரிந்து கொண்டிருப்பதை தவிர வேறொன்றும் இல்லை என வியாசர் பதிலளிக்க சுகர் சாந்தி ஏற்படா வண்ணம் இருந்தார். இனி சந்தேகம் வேறொருவர் சொல்லிதான் தீரும் என்றும் அறிந்து கொண்டு வியாசர் தமக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்றும் அதற்கு மேல் ஜனக மகாராஜாவிடம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் சொன்னார். இப்போ சுகர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் வியாசர்கிட்ட. இந்த சம்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பந்தம், இந்த உலக பந்தம், அது எப்படி ஏற்பட்டது? அது யாரால ஏற்படுத்தப்பட்டது? இதுக்கு எப்பதான் ஓய்வு அப்படின்னு ஒரு 3 கேள்வி அவர் கேட்கிறாரு. வியாசர் இந்த கேள்வியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர் அதுக்கு தகுந்த மாதிரி பதிலும் சொல்றாரு. அதுக்கு அடுத்ததை என்ன சொல்றாருன்னா, நீ தாமாகவே எல்லாத்தையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்ட, ஆனா நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டதை தவிர வேற எதுவும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் சுகருக்கு வந்து திருப்தி இல்லை. இல்லை தகப்பன் வந்து சரியா வந்து அவர் நமக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. இல்லை வேற என்னமோ இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறாரு. அப்போது வியாசர் வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. இல்லை நாம சொல்லி இவனுக்கு கேட்க போகிறது கிடையாது, ஜனக மகாராஜாவிடம் இவன்கிட்ட அனுப்புவோம், அவர்கிட்ட நீ போய் இந்த கேள்விகள்லாம் கேட்டீங்கன்னா அது உனக்கு தகுந்தபடி அவரால் பதில் சொல்ல முடியும். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வேணும்னா நீ அவர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லி வியாசர் சொல்கிறார். ஏன்னா அவர்கிட்ட போனாலும் அவர் இதே தான் சொல்ல போகிறாரு. ஆனால் நமக்கு என்னென்னா, நம்ம கூடயே இருக்கிறவங்க சொன்னால் நம்ம கேட்க மாட்டோம், வேற யாராவது மூணாவது ஆள் வந்து சொல்லணும், அப்போ தான் வந்து அதை நம்ம நம்புவோம். அதனால தான் அவர் வந்து இந்த தீர்மானத்தை எடுக்கிறார். இதே பதில வேற ஒருத்தர் சொன்னாதான் இவன் நம்புவான் போல இருக்குது, நம்ம சொன்னால் இவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி தான் முடிவெடுத்து ஜனக மகாராஜான்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ போய் போனீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. சந்தேக நிவர்த்தியில் ஆவலுற்றிருந்த சுகர் ஜனகரை கூடிய சீக்கிரமே காணும் பொருட்டு விதேக தேசத்திற்கு புறப்பட்டு போனார். மகாராஜனின் அரண்மனை அடைந்ததும் அரசனை பார்க்க விரும்புவதாகவும் காவலாளிகளிடம் சொல்லி அனுப்பினார். மகாராஜன் செய்தி கேட்டதும் காண வந்தவர் யார் என்றும் வந்த காரணத்தை ஒருவாறு யூகித்து கொண்டு சில நாள் கழித்து பரப்பதாக தகவல் சொல்லி அனுப்பினார். அதன்படி 7 நாள் வரையில் சுகர் காத்து பிறகு அரண்மனைக்குள்ளே அழைக்கப்பட்டு அங்கே 7 நாட்கள் கழித்து பிறகு அந்தப்புறவாசம் 7 நாள் ஏற்பட்டது. அங்கே சோடசோப சாரங்கள் நடந்தன. இவ்வித சேனை சோதனைகளுக்கெல்லாம் மனக்கலக்கம் இல்லாமல் நின்ற சுகரின் யோகிதையை அறிந்த ஜனகர் இனி சோதனை போதும் என்றும் பலனை பார்ப்பதாகவும் பாலனை பார்ப்பதாகவும் சொல்லி அனுப்பினார்.
அப்போ இந்த சந்தேக நிவர்த்தியில இருந்த அந்த சுகருக்கு வந்து இன்னொரு இடத்துல சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு கேட்டதுமே அவருக்கு ஒரே குஷி ஆயிட்டார். அப்போ சரி, அப்போ நம்ம சீக்கிரமா போய் அந்த ஜனக மகாராஜாவை சந்திச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அரண்மனைக்கு போறாரு. அங்கே போய் காவலாளிகிட்ட சொல்றாரு, நான் வந்து சுகர் வியாசருடைய பையன் வந்திருக்கிறேன், நான் அவரை பார்த்து சில சந்தேகங்களை கேட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேன், அதனால நான் மன்னரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் வந்து ராஜா கிட்ட வந்து காவலாளி சொல்கிறாரு, சரி அவனை வெயிட் பண்ண வைப்போம், அவன் என்ன பண்ணுறாங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவனுடைய தகுதி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு அந்த நிதானமும் அந்த பொறுமையும் காத்திருப்பும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத சோதிக்கிறதுக்காக வேண்டி கொஞ்ச நாள் கழித்து பார்க்குறேன், அவனை அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்கிறார். அரண்மனைக்கு வெளியிலேயே அவர் வெயிட் பண்ணுறாரு. 7 நாள் கழித்து அரண்மனைக்குள்ளார கூப்பிட்றாங்க. அப்புறம் 7 நாள் கழித்து அந்த புறத்துக்கு அழைச்சி போகிறாங்க. அங்கே அவனுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அவனுக்கு அந்த சுகபோகத்தில் அவனுக்கு எந்த அளவுக்கு இன்பம் இருக்குங்கிறத சோதிக்கிறதுக்காக. அப்போ அவன் அதுலேயும் பாஸ் ஆகுறான். அவனுக்கு எதுலேயுமே அதில் நாட்டம் இல்லைங்கிறத தெரிய வருது. அதுக்கப்புறமா ஜனக மகாராஜா இனிமேல் சோதனை போதும், அவனை வர சொல்லு, அவன் என்ன கேள்வி கேட்குறானோ அதை அந்த சந்தேகத்தை நம்ம நிவர்த்தி பண்ணலாம், இப்போ அவனுக்கு அந்த யோகிதை இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால இப்போது அந்த பையனை வர சொல்லுங்க, நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவலாளிகிட்ட உத்தரவு தெரிவிக்கிறார். சுகர் அண்டையில் வந்ததும் ஜனகர் எழுந்து நமஸ்கரித்து தம்மை நாடி வந்ததின் காரணத்தை கேட்டார். சுகர் தம் சந்தேகங்களை எடுத்து சொல்ல ஜனகரும் வியாசரை போலவே விடையளித்தார். முன் போலவே சுகர் அவைகளை தாமாகவே ஏற்கனவே அறிந்திருப்பதை தெரிவித்தார். இதை கேட்டு ஜனகர், நீ பூர்ண ஞானத்தை அடைந்து முக்தராகிவிட்டீர். உம்மால் அறியப்பட வேண்டியது இனி ஒன்றுமே இல்லை. விஷய சுகங்களிலும் உமக்கு இச்சை ஒளிந்து விட்டது. ஆகவே நீர் என்னை காட்டிலும் மேலானவரே. உம் தகப்பனாரும் கூட இவ்வளவு காலமாகியும் உமக்கு ஏற்பட்டிருக்கும் பக்குவம் ஏற்படவில்லை. இனி நீர் அடைந்திருக்கும் பதவியிலே ஸ்திரமாக இருக்க கடவீர் என்று ஆசீர்வதித்தார். அப்போ நீ அதே கேள்வியை வியாசர்கிட்ட கேட்ட அதே கேள்வியை ஜனக மகாராஜா கிட்டே இவர் கேட்கிறாரு. வியாசர் என்ன பதில் சொன்னாரோ அதே பதில ஜனகரும் சொல்றாரு. அப்போ இதெல்லாம் நீ வந்து ஏற்கனவே நீ தெரிஞ்சுக்கிட்ட, இனி ஒண்ணுமே கிடையாது, இது பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டே இல்லையா? இந்த சம்சாரம்னு சொல்லக்கூடிய இந்த உலக பந்தம் எப்போ நீங்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் உனக்குள்ளார வருது அப்படின்னாலே நீ இதை கடந்து வர்றதுக்கான ரெடி ஆயிட்டேன்னு அர்த்தம். நீ இதை விட்டுட்டு நீ பந்தத்திலேருந்து வெளியேகிறதுக்கான முயற்சியில இறங்கிட்டேன்னு அர்த்தம். இது வந்து நிறைய பேத்துக்கு அது புரியறது கிடையாது. இது உண்மைன்னு நம்பிட்டே இதுல ஈடுபட்டு இருக்க வேண்டிய ஒரு நிலைமையா இருக்கு. இது ஒரு கனவு மாதிரி. அதனாலதான் இதை மாயைன்னு சொல்றாங்க. மாயைனா இந்த மாயாஜாலம் பண்றாங்க பாருங்க, இருக்கிறத இல்லாததாகவும் இல்லாததை இருக்கிறதாகவும் காமிக்கிறது தான் மாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ ஒன்று இல்லாத ஒரு உலகத்தை தான் இருக்கிறதா காமிச்சிட்டு இருக்கு இந்த மாயைங்கிறது. இருக்கக்கூடிய பிரம்மத்தை இல்லைன்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்குது. நமக்கு அது தெரிய வர்றது கிடையாது. அப்போ அந்த இதை மாயை தான் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டு நாம் இதிலிருந்து வெளியேறதுக்கான ஒரு வழிவகையை நாம் என்னைக்கு தேடுறோமோ, அதுதான் வந்து நாம நம்மளை கவனிக்கிறதுக்காக ஆன்மீகத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கான ஒரு தகுதியாக இருக்குது. அதைத்தான் இங்கே ராமரும் அடைஞ்சிருந்தாரு, சுகரும் அடைஞ்சிருந்தாரு. அதைத்தான் இப்போ ஜனக மகாராஜா என்ன சொல்கிறாரு, அது உனக்கு சுலபமாக ஏற்பட்டுருச்சு, இது வந்து நீயாவே அதை தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். அதனால நீ பூர்ண ஞானத்தை அடைஞ்சு நீ முக்தராக தான் இருக்கிற. என்னன்னா உனக்கு அது வந்து கன்ஃபார்மேஷன் இன்னும் வரல. ஆனால் இப்போ எப்படின்னா, நாம் வந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டோம், தேர்வு எழுதிட்டோம், இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்தால் தான் நாம் எழுதுனது சரிதான் அப்படின்னு ஒரு ஊர்ஜிதமாகும். ஆனால் ரிசல்ட் வந்தாலும் வரலனாலும் நாம் எழுதுனது என்னமோ எழுதுனது தான். அது சரி தப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த ரிசல்ட்டு தான் ரிஃப்ளெக்ட் பண்ண போகுது. மற்றபடி இது எழுதுனதுல எந்த மாற்றமும் அந்த ரிஃப்ளெக்டில் வரப்போகிறது கிடையாது. அந்த எக்ஸாம் எழுதுன அன்னைக்கே அவன் பாஸ் ஆகிட்டான். அதை திருத்துறதுக்கு சில காலதாமதம் ஏற்பட்டு அது ஒரு மாதம் கழித்து ஒரு ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் பாஸ் ஆனது எப்போ? ரிசல்ட் வந்த அன்னைக்கு கிடையாது. அவன் எக்ஸாம் எழுதுன அன்னைக்கே அவன் பாஸ் தான். ஸோ அதனுடைய அந்த பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய அந்த ரெஃப்ளெக்ஷன் வர்றதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. இந்த மாதிரி இப்போ இவங்கெல்லாம் வந்து எழுதி பாஸ் ஆகிட்டாங்க, ஆனால் ரிசல்ட் இன்னும் வரல. இது சரிதானாங்கிற அந்த தீர்மானம் இன்னும் அவங்களுக்கு சரியாக வரல. நாம் அந்த நிலையை அடைஞ்சிட்டோமாங்கிற தீர்மானம் இன்னும் அவங்களுக்கு வரல. அதுதான் ரிசல்ட்டுங்கிறது. அதைய ஒரு அனுபவஸ்தர் வந்து காட்டி கொடுக்கணும். அதை சரியான பாதையை காமிச்சு கொடுத்து நீ போய் ஊர்ஜிதப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வழி அமைச்சு வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதனால தான் ஜனக மகாராஜா சொல்கிறாரு, நீ முக்தராயிட்ட, உனக்கு வந்து விஷய சுகங்கள்ல, இந்த உலக விஷயங்கள்ல உனக்கு சுகம் வந்து ஒளிஞ்சிருச்சு. நீ என்னை விடவும் நீ மேலான நிலையில தான் நீ இருக்கிற. நாங்கள்லாம் பாரு, நானும் உங்கள் அப்பாவும் பாரு, இன்னமும் இந்த உலகத்தினுடைய விஷயங்கள்ல சம்மந்தப்பட்டுக்கிட்டு இதில் பந்தப்பட்டுக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் வழி காமிக்கிறதோட எங்களுடைய மற்ற வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் உனக்கு அப்படி கிடையாது. நீ அந்த நிலைமையிலேருந்து நீ வெளியில் வந்துட்ட. அதனால நீ அடைந்திருக்கும் அந்த பதவிங்கிறது ரொம்ப பெருசு. உன்னுடைய தகப்பனாரும் கூட இவ்வளோ காலமாகி இந்த பக்குவம் வரல அப்படின்னா என்னை விடவும் நீ அந்த பக்குவ நிலையில் அதிகமாக இருக்கிற அப்படின்னா எங்கள் ரெண்டு பேரை விடவும் நீ மேலானவனாக இருக்கிற. அந்த நிலையில நீ ஸ்திரமாக இரு, இதுக்கு மேலே ஒன்றுமே உனக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறத சொல்லி ஒரு ஆசீர்வாதத்தை வந்து ஜனக மகாராஜா கொடுக்குறாரு. valmiki இந்த வேண்டுகோளுக்கு இணங்கி வசிஷ்டர் உடனே ராமனுக்கு உபதேசிக்கும் பொருட்டு அவன் முகத்தை சற்று உற்று நோக்கி அவனுடைய சந்தேகங்கள் எல்லாம் நீக்குவதாக சொன்னார். உடனே ramar முனிவரை நோக்கி, மகா மேதாவியாயும் எல்லாராலும் பூஜிக்க தகுந்தவருமாய் இருக்கும் வியாசர் முக்தனாகாமல் இருக்க பாலனான சுகன் எப்படி முக்தரானார் என்று கேட்டார். வியாசர் பதிலளித்ததாவது. அப்போ valmiki வந்து இந்த சுகர் விருதாந்தத்தை விஸ்வாமித்திரர் சொல்லிட்டு இருக்கிறத ramar எப்படி கேட்குறாருங்கிறத அந்த ராமனை கவனிச்சு அப்படி உற்று நோக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அவனுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீக்கிறதா அவர் சொல்லியிருந்தார். அப்போ அந்த முனிவரை பார்த்து ramar உடனே கேள்வி கேட்கிறார். மகா மேதாவியா இருக்கக்கூடிய எல்லாராலும் பூஜிக்க தகுந்த வியாசர், ஏன்னா அவர் தான் இந்த 4 வேதங்கள் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்ங்கிறத அவர் தான் வந்து ஒருங்கிணைந்து கொடுக்குறார். அது முதல்ல பல ஸ்ருதிகளா பல உபநிடதங்களா அது பரவி இருந்தது. அது அத்தனையும் தொகுக்கிற வேலையை அவர் தான் செய்கிறார். அப்போ அத்தனையும் தொகுத்து ஒவ்வொரு புஸ்தகமாக அவர் தான் வந்து ரெடி பண்ணுறார். அப்போது அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஞானிக்கு, ஒரு பெரிய ஒரு மகா ஞானிக்கு, எல்லாராலும் பூஜிக்கத்தக்க அளவுக்கு இருந்த ஒரு வியாசர், அவர் முக்தனாகாமல் இருக்கும்போது அவருடைய பையன் சுகர், அவர் எப்படி முக்தனானாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இங்கே ramar வந்து வசிஷ்டர் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு வசிஷ்டர் வந்து பின்வருமாறு பதில் அளிச்சிருக்கிறார்.